அவள் விகடன் வாசகர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இதெல்லாம் ஒரு கடவுளோட ஆசீர்வாதம் தான் முதல்ல சொல்லுவேன். மனசை நல்லா வச்சுக்கணுங்க, காத்தோட்டமாக வச்சுக்கணும். மனசில் வந்து ஒரு ஒட்டடையோ அழுக்கோ இருக்கக்கூடாது. நல்லா ஜன்னல்லாம் திறந்து விட்டு வீட்டில் வெளிச்சமும் காற்றும் வர மாதிரி மனசுக்குள்ளே எப்பவும் அப்படி ஒரு ஆரோக்கியமான நிலை இருக்கணும். மனசுலேயும் நம்ம வந்து நெகட்டிவாக எல்லாத்தையும் பார்க்குறதே நிறுத்திடணும். நேர்மறை சிந்தனையாக பார்த்தோம்னா நமக்கே வந்து ஒரு பெரிய உற்சாகம் வரும். ஆனால் நெகட்டிவாக எதிர்மறை சிந்தனைகளை வளர்த்துனோம்னு சொன்னாக்கா சுய பச்சாதாபம் வரும், கோபம் வரும், பொறாமை வரும். தேவையில்லாமல் நம்மளுடைய அந்த நிம்மதியை நம்ம தொலைச்சிருவோம். முதுமைங்கிறது ஒரு விபத்து அல்ல. அகாலமாக வியாதியில் செத்து போகிறவங்க இல்லை விபத்தில் செத்து போகிறவங்கள தவிர பாக்கி அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு நாளும் நான் வந்துட்டுருக்கேன், நான் வந்துட்டுருக்கேன்னு சொல்லிட்டு முதுமை நம்மளை நெருங்கிக்கிட்டே தான் இருக்குது. அதனால் திடீர்னு உள்ள ஐயோ எனக்கு ஓல்டேஜ் பார்த்தா பயமாக இருக்குது அப்படின்னு அப்படிலாம் மிரண்டு போகக்கூடாது. நமக்கு 40 வயசு ஆகும்போதே 3 தளங்கள்லேருந்து நம்மளை தயார் பண்ணிக்கிறோம். எப்படி ஆரோக்கியம் பற்றி நான் 3 சொன்னேனோ அதே மாதிரி முதுமையை எதிர்நோக்க நம்ம முதல்ல யார்கிட்டையும் போய் நம்ம போய் நிற்கக்கூடாது, சார்ந்து இருக்கக்கூடாது. காலம் மாறி போச்சு. முன்னெல்லாம் ஒரு வீடு, அதில் அத்தை பாட்டி மாமா அவங்க இவங்கன்னு ஒரு 20 பேர் இருப்பாங்க. இப்போல்லாம் நியூக்ளியஸ் ஃபேமிலி வந்து ஃப்ளாட்டு, 2 பெட்ரூம் ஃப்ளாட் இத்தினூண்டு இருக்குது. அதில் கணவன் மனைவி குழந்தைக்கு தான் இடம் இருக்குது, அப்பா அம்மாக்கெல்லாம் இடம் இல்லை. கிராமத்துலேருந்து எல்லோரும் இங்கே வந்தால் இங்கே இட நெருக்கடி இருக்குது, கன்ஸ்ட்ரெயின்ட். அதனால் என்னுடைய அப்பா அம்மாவை நான் பார்த்துட்டாப்புல, மாமனார் மாமியாரை பார்த்தாப்புல என்னோடய பசங்க என்னை பார்ப்பாங்கங்கிற எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. இதை நம்ம 40 வயசுலேருந்தே வச்சிருந்தால் தான் அது 60 வயசு ஆகும்போது அது இயல்பாகவே நமக்கு ஐயோ அவன் பார்க்காம போகிறானா பரவாயில்லப்பா, அவன் அமெரிக்கா போயிட்டானா பரவாயில்லப்பா, அது மாதிரி குத்தம் சொல்லி நம்ம நெகட்டிவாக பார்க்க மாட்டோம். நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும், யாரையும் கூடுமான வரைக்கும் சார்ந்து இல்லாமல் வாழணும். அதுக்கு உடம்பை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அது நான் சொன்ன மாதிரி எக்ஸசைசஸ், யோகா, தியானம், இதெல்லாம் மூச்சு பயிற்சி, இதெல்லாம் 40 வயசுலேயே ஆரம்பிச்சிடணும். அதுக்கு முன்னாடியே கூட ஆரம்பிக்கலாம். அப்போ தான் 60 வயசில் நீங்கள் ஃபிட்டாக இருப்பீங்க எல்லா விதத்திலும். அப்புறம் ரெண்டாவது வந்து நான் சொன்ன மாதிரி மனதளவில் நம்மளை தயார் பண்ணிக்கணும். என் பிள்ளைக்கு அவன் வாழ்க்கை இருக்குது, என் பொண்ணுக்கு அவன் வாழ்க்கை இருக்குது, அவங்களுடைய பிரச்சனைகள் இருக்குது, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. என்ன நீ கவனி நான் சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. அவங்களுக்கு முடிஞ்சப்போ அதை கவனிக்கட்டும், முடியாட்டா புரிஞ்சுக்கணும். நம்ம அந்த மாதிரி நெகட்டிவாக பார்க்காம சப்போர்ட்டிவாக இருக்கணும். அப்படியே போய் பொண்ணு வீட்லேயோ பிள்ளை வீட்லேயோ இருந்தீங்கன்னாக்கா, நம்ம இருந்தோம்னாக்கா என்னென்ன வேலைகள் செய்ய முடியும்? குழந்தைகளுக்கு கணக்கு சொல்லித்தர முடியுமா? கதை சொல்லி தூங்க வைக்க முடியுமா? சமையலில் ஹெல்ப் பண்ண முடியுமா? இல்லை வாக் போகிறாப்புல போய் பால் வாங்கிட்டு வர முடியுமா? அதெல்லாம் பண்ணணும். பண்ணி அவங்களுடைய பாரத்தை நம்ம பகிர்ந்துக்கணும். இது வந்து மனதளவில் தயாராக இருந்தால் தான் இதெல்லாம் பண்ண முடியும். எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருந்தால் தான் இதெல்லாம் பண்ண முடியும். மூன்றாவது இமோஷ்னல், அந்த உணர்ச்சி பூர்வமாக ஐயோ என் பிள்ளை என்ன கவனிக்காம விட்டானேங்கிறதோ புலம்புறதோ அழுறதோ எந்த விதத்துலையும் ஹெல்ப் பண்ணாதுங்க. அதை நம்ம வந்து அந்த அதாவது மென்டல் ப்ரிப்பரேஷனோடையே சேர்ந்து வர்றதான் இமோஷனல் ப்ரிப்பரேஷனும். நம்ம வந்து உணர்ச்சி வசப்படாமல் ஒரு விஷயத்தை யதார்த்தமாக அணுகணும். காலம் மாறி போச்சு, அதனால் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் உதவிகரமாக இருக்கணும், பாரமாக இருக்கக்கூடாது. இந்த எண்ணங்களெல்லாம் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமானது. ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு மனோ தைரியத்தை கொடுக்கறது என்னன்னா பணம். நம்ம பொருளாதாரத்தில் நம்ம தன்னிறைவு பெற்றவர்களாக இருந்தோம் என்றால் என் செலவுகளுக்கு நான் போய் பிள்ளைக்கிட்டேயோ பொண்ணுக்கிட்டேயோ கேட்காம இருக்கும்படி அந்த ஒரு சுயமரியாதையோடு நம்ம இருக்கலாம். இதுக்கு என்ன பண்ணணும்? அதே 40 வயசுலேருந்து பொண்ணு படிப்பு, பிள்ளை படிப்பு, கல்யாணம் செலவழிக்கிற சமயத்தில் இது என்னோட முதிய வாழ்க்கைக்கு அப்படின்னு ஒரு சேமிப்பு எடுத்து ஒரு 10% அதை போடும். அது சுயநலமே இல்லை. நாளைக்கு யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம நீங்கள் இருக்கிறதுக்காக, கௌரவமாக வாழறதுக்காக தான் இந்த ஏற்பாடு. ஆக ஒரு அவங்க அவங்க சக்திக்கு தகுந்தபடி, அது இன்சூரன்ஸ் எடுப்பீங்களோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டில் போவீங்களோ, என்ன பண்ணாலும் என்னுடைய எதிர்காலத்துக்கு முதுமை பருவத்துக்கு சேமிக்கணும். கையில் பணம் இருந்ததுனாலே எங்கள் ஒருத்தர்ட்ட போய் மருந்து வாங்கணும் எப்படி கேட்குறது, அந்த அந்த தயக்கம்லாம் இருக்காது. உடம்பு முடியாட்டா கூட அப்பா என்னோடய அக்கௌண்ட்லேருந்து ஒரு 1000 ரூபா எடுத்துகிட்டு போய் இந்த மருந்தெல்லாம் வாங்கிட்டுருப்பா சொல்லுவோம். அவங்களுக்கும் அது ஈஸி. இதுதான் நிதர்சனமான ஒரு நிலைமை. ஆக முதுமை வந்து அது கண்டு மிரண்டு போக வேண்டாம். இப்போ எனக்கு 4 வருஷம் 5 வருஷம் முன்னாடி 2 தடவை ஹார்ட் அட்டாக். நான் இத்தனைக்கும் எனக்கு சுகர் கிடையாது, பிபி கிடையாது, கொலஸ்ட்ரால் கிடையாது. நான் யோகா போகிறோம், ஜிம் போயிட்டு இருந்தேன். முதல் நாள் கூட ஜிம் போயிருக்கேன். ஏன் வந்தது அது டாக்டர்ஸ்க்கே புரியல. அப்புறம் நான் டாக்டரை கேட்டேன், இந்த மாதிரி யாரு கூட அது வரும்னாக்கா நான் ஏன் என்னை ஃபிட்டாக வச்சுக்கணும் அப்படி கூட கேட்டேன். அவருக்கு பதில் சொல்ல முடியல அவரால்.
முதல் தடவை வந்த உடனே 11 மாதத்தில் செகண்ட் ஹார்ட் அட்டாக், அப்போ தான் பைபாஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறமே நான் வந்து நிலைமையை புரிஞ்சுட்டு இனிமேல் எனக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, பழையபடி துள்ளி குதிச்சுன்னு எல்லாம் பண்ணக்கூடாது, இந்த உடம்புக்கு முடியலன்னு அது சொல்லிட்டுனா நம்ம அதை கேட்கணும். முழங்கால் வலிச்சதுன்னா சனியம் பிடிச்ச முழங்கால் வலிக்கிறதுன்னு சொல்லக்கூடாது. நான் என்னோடய முழங்கால் வலிச்சதுன்னா, ஐயோ இத்தனை வருஷம் நீ எனக்கு என்ன நம்ம வந்திருக்க, எத்தனை மலை ஏறி இருக்க, எத்தனை டான்ஸ் ஆடி இருக்க, எங்கெல்லாம் பயணிச்சிருக்க, இப்போ உனக்கு முடியலன்னா நான் உன்னை பார்த்துக்கிறேம்மான்னு தான் சொல்வேன். அந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான சிந்தனையோடு இருக்கணும். ஒரு செல்ஃப் சிம்பத்தி, சுய பச்சாதாபம், நெகட்டிவ், ஐயோ அவள் நல்லா இருக்காளே நமக்கு இப்படி ஆயிடுத்தே, அதெல்லாம் ரொம்ப தப்பு. அது நம்ம எந்த விதத்துலையும் நமக்கு வந்து நல்ல வாழ்க்கை, ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ அதெல்லாம் உதவவே உதவாது. முதுமையெல்லாம் நான் கொண்டாடுறதெல்லாம் இல்லை, அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். ரொம்ப கௌரவமாக, கிரேஸ்ஃபுல்னு ஆங்கிலத்தில் வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிரேஸ்ஃபுல்லாக என் முதுமையை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். என்னோட குறை எல்லாத்தையும் உடம்புல இருக்க இப்போ குறைகளையோ அல்லது சில இயலாமைகளையோ நான் பெருசு பண்ணுறதில்ல. It's okay, it's okay, அப்படி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். என்னோட ரொம்ப பெரிய ஆசை, நான் எப்போவுமே ப்ரே பண்ணுறச்சே கூட சொல்வேன், I want to live gracefully, age gracefully and die gracefully. ஒரு நளினமாக வாழணும், நளினமாக வயசாகணும், நளினமாக மரணம் வரணும். எனக்கு இப்போ 80 வயசு, 81 வயசு. வயசை எங்கேயும் சொல்வேன் நான், இப்போ இல்லை, 30 வருஷமாகவே மேடையிலேயே சொல்கிறச்சே எல்லோரும் ஏன் வயசை சொல்கிறீங்கன்னா நான் சொல்வேன், அந்தந்த வருஷத்தை நான் அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன். அந்தந்த வருஷம்கிட்ட வருத்தப்படாதா, என்னை மட்டும் அவ சொல்ல மாட்டேங்கிறேன் வந்துட்டு. ஸோ அதை நம்ம கௌரவிக்கணும். எல்லாமே நம்ம கையில் நம்ம சிந்தனைகள் இருக்குங்க. சிந்தனை நான் சொன்ன மாதிரி, முதல்ல சொன்ன மாதிரி, மனசை ஒட்டடை இல்லாமல் வச்சுட்டு ஆரோக்கியமான பாசிட்டிவ் சிந்தனைகளோடு நம்ம இருந்தோம்னா பாசிட்டிவ் சிந்தனைகள் தான் பாசிட்டிவ் பேச்சாகும், பாசிட்டிவ் செயல்களாகும். நல்ல பூச்சி அடிக்காத பூ தான் நல்ல திடமான பிஞ்சாகி காயாகி பழமாகும். பூச்சி அரிச்சு போச்சுன்னா அந்த பூவிலேருந்து காய் நல்லா வராது. ஸோ நமக்கு இதில் பூ நான் சொல்கிறது நம்ம சிந்தனைகள். நம்ம சிந்தனைகளை ஆழ உழுது புதுசு புதுசாக கற்றுக்கணும். எனக்கு எல்லாம் தெரியும்னு இருக்கக்கூடாது. நான் எப்பவும் கற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், யார்கிட்டேருந்து வேணாலும் கற்றுக்க ரெடியாக இருக்கேன். ஸோ புதுசு புதுசாக தெரிந்து கொண்டு நம்மை நம்மே அப்படியே தட்டி தட்டி கொடுத்துட்டு உரம் போட்டுக்கொண்டு காத்தோட்டமான ஒரு சிந்தனைகளோட, ஆரோக்கியமான சிந்தனைகளோட இருந்து நம்ம இருந்தோம்னா நிச்சயமாக நம்ம பேசுகிற பேச்சு, நம்ம எழுதுகிற எழுத்து, நம்ம செயல்பாடுகள் எதுவாக இருப்பினும் அதில் வந்து ஒரு ஆரோக்கியத்தன்மை இருக்கும்.